வணக்கம், நான் Ungal Sahothari. நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது ஆத்மா தோழிகள். நாம் இப்போ கதையோட முடிவுக்கு நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ புது அத்தியாயத்தை பார்க்கலாம்.
அத்தியாயம் இருபத்தி நான்கு. பூர்ணிமா மயங்கியே கிடந்தாள். வெகு நேரமாகியும் மகள் எழுந்து வராததால் ஜானகியே அறைக்கு செல்ல மகள் உறங்குவதாக எண்ணிக்கொண்டு, பூர்ணி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையா என்று கேட்டபடியே மகளை தட்டி எழுப்பினாள். கண் திறவாமல் கிடந்தவளை கண்டதும் பதறி அடித்து பூர்ணிமாவின் தலையணைக்கடியில் கைவிட்டு துளாவ எலுமிச்சை கைக்கு தட்டுப்படவில்லை. பயந்து போய் அருகிலிருந்த தண்ணீர் ஜக்கிலிருந்த தண்ணீரை முகத்தில் தெளித்து மகளின் கன்னத்தில் சற்று பலமாக தட்டி பூர்ணி பூர்ணி என்று எழுப்ப கண் திறந்தாள் பூர்ணிமா. போன உயிர் திரும்பி வந்தது போல இருந்தது. என்னாச்சுடி, எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே இல்லை, எலுமிச்சை பழத்தை வேற காணலை, எங்க வச்சு தொலைஞ்ச என்று படபடப்பாக கேட்டாள் ஜானகி. அம்மா என்று தழுதழுத்தபடி, நேத்து நேத்து ராத்திரி கௌரி வந்தாம்மா என்று நடுங்கியபடியே கூறினாள் பூர்ணிமா. கௌரியா? அவ ஏன் ராத்திரி வந்தா? அவ வந்ததே எனக்கு தெரியாதே, என்ன நீ கூப்பிட்டு இருக்கலாம்ல என்று ஜானகி கேட்க, அவ ஆவியா வந்தாமா என்று பூர்ணிமா கூற திடுக்கிட்ட ஜானகி மகளை ஒரு மாதிரியாக பார்த்தாள். பூர்ணி, கனவு எதுவும் கண்டியா? மரணம் கனவுல வந்தா கல்யாணம் வரும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவளும் உன் வயசு பொண்ணு, அவளுக்கும் நிச்சயமாயிருக்கு. அவ ஆவியா வந்தான்னு சொல்றப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு என்று ஜானகி வருந்தினாள். அம்மா, நான் கண்டது கனவு இல்லைம்மா, கதீஜா ரேவதி கூட இவளும் வந்தாம்மா என்றவளை கையமர்த்தி, பூர்ணி ஏதாவது உளறிக்கிட்டே இருக்காத, ஏற்கனவே எல்லாரும் உனக்கு பைத்தியங்கிற மாதிரி பேசுகிறாங்க, ஏதோ கற்பகமாக இருக்க போய் அதை பெருசுப்படுத்தாமல் இருக்கா, தேவையில்லாமல் எதையாவது பேசிக்கிட்டு கிடைக்க இருக்கிற நல்ல வாழ்க்கையை கெடுத்துறாத என்றாள் ஜானகி. நான் உளறேனா? நீ கண்ணால் பார்த்துமா இப்படி சொல்கிற என்று அழுகையுடன் கேட்டாள் பூர்ணிமா. கண்ணால் பார்த்தந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஐயர் தான் பூஜை பண்ணலாம் ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாரே, பிறகு என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு நீயா நினைக்காத. அவங்க ஆன்மா சாந்தி ஆகிறதுக்கு பூஜை பண்ணுறோன்னு சொல்லி இருக்கிறாரு, அது பண்ணினா சரியாயிரும். நீ தேவையில்லாமல் கவலைப்பட்டு மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தாத, போய் வேலையை பாரு. ஹோ, எப்படா கல்யாணம் ஆகும்னு இருக்கு, ச்சே என்று அழுத்தபடி ஜானகி கூற, நான் இருக்கிறது உனக்கு பிரச்சனையா என்று பூர்ணிமா கேட்க, காலங்காத்தாலாம வாயாடாம வேலையை பாரு என்று ஜானகி காட்டமாக கூறிவிட்டு சென்றுவிட அப்படியே சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் பூர்ணிமா. மனது வலித்தது. அம்மா எப்போதுமே இப்படித்தான் படபடவென்று பேசுவாள். கொஞ்ச நேரத்தில் மறந்து விடுவாள். ஆனால் கேட்கிறவர்களுக்கும் வலிக்கும் என்பது புரியாது. இன்னைக்கு இருக்கிற மனநிலையில ஸ்கூலுக்கு போகணுமா என்று யோசித்தவள், பேசாமல் லீவு போடுவோம். ஆனால் லீவு போட்டால் வீட்டில் இருக்கணும். எனக்கு இன்னைக்கு இருக்கிற மனநிலைக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல. அதனால் வழக்கம் போல் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே இருந்து வேறு எங்கேயாவது போகிறதுக்கு சண்முகியை கூட்டிகிட்டு போகலாம் என்று தீர்மானித்தவளாக கிளம்ப ஆரம்பித்தாள். கிளம்பியவள் பாட்டியிடம் மட்டும் சொல்லிவிட்டு சாப்பிடாமலே சென்று விட்டாள். பஸ்ஸில் ஏறியவள் சண்முகிக்கு கால் செய்தாள். ஃபோன் அட்டன் செய்தவளிடம் லீவு போட்டுவிட்டு பள்ளிக்கருகில் இருக்கும் முத்தாரம்மன் கோவிலுக்கு வர சொன்னாள் பூர்ணிமா. கோவிலுக்கு வந்த சண்முகியிடம் நடந்தவற்றை சொன்னாள் பூர்ணிமா. அதிர்ந்து போன சண்முகி, உண்மையாவே நீ பாத்தியா, இல்லை கனவாடி, நல்லா நினைவுபடுத்தி பாருடி என்று கேட்க எரிச்சலான பூர்ணிமா, என்னடி நீயும் எங்க அம்மா மாதிரியே பேசுற என்றாள். இல்லடி, கன்ஃபார்ம் பண்ணிக்கத்தான் கேட்டேன். கௌரிக்கு கால் பண்ணி பார்த்தியா என்று சண்முகி கேட்க, செஞ்சேண்டி, not reachable. அவன் அம்மாக்கும் கால் பண்ணினா ரிங் போயிட்டே இருக்கு என்று கவலையாக கூறினாள் பூர்ணிமா. அவளின் ஃபோன் ரிங்காக டிஸ்பிளேயில் அம்மா என்று வர கட் செய்தாள் பூர்ணிமா. என்னடி இப்படி பண்ற, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கு நீ செய்கிறதெல்லாம் என்று சண்முகி கேட்க, எல்லாம் தெரிஞ்சும் அப்படி பேசலாமாடி, மனசு எவ்வளோ வலிக்கும் என்று வருத்தப்பட்டாள் பூர்ணிமா. மீண்டும் மொபைல் ரிங்காக இம்முறை வருண். பூர்ணிமா, வருணை வர சொல்லு, நாம் கௌரி வீட்டுக்கே போயிடலாம், ஏதாவது பிரச்சனைனா நமக்கும் துணைக்கு ஆள் வேணும் என்றாள் சண்முகி. ஃபோனை எடுத்து வருண், எங்கள் ஸ்கூல் கிட்ட இருக்கிற முத்தாரம்மன் கோயிலுக்கு வர முடியுமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றபோது, கொடை எதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறியா பூர்ணி என்று கேட்டான் வருண். எதுக்கு கொடை என்று பூர்ணிமா கேட்க, அதிசயமா நீ நாம மீட் பண்ணலான்னு சொல்றியே, அப்போ மழை தானே வரும் என்று கூற அவன் காமெடியை ரசிக்காதவளாக, விஷயம் சீரியஸ் வருண், நேரில் வாங்க சொல்கிறேன் என்றாள். வருண் வந்தவுடன் அவனிடம் விஷயத்தை கூற சற்று திகைத்தவன் சற்று தள்ளி போய் தன் மொபைலை எடுத்து ஏதோ பேசினான். பிறகு அவர்களிடத்தில் வந்தவன், சரி கௌரி வீட்டுக்கு போகலாம், அதுக்கு முன்னாடி நீ கூப்பிட்டேங்கிற சந்தோஷத்தில் சாப்பிடாமலே வந்துட்டேன், பசிக்குது, ஏதாவது சாப்பிட்டு போகலாமா என்று கேட்டான். அதற்கு சண்முகி, நானும் சாப்பிடலண்ணா, இவளும் அம்மா கிட்ட கோவிச்சுக்கிட்டு சாப்பிடாம வந்துட்டா, வாடி பசிக்குது, சாப்பிட்டுட்டு அப்படியே கௌரி வீட்டுக்கு போகலாம் என்று கூறினாள். எனக்கு வேண்டாம் என்ற பூர்ணிமாவிடம் வருண், இங்கே பாரு பூர்ணி, நீ சாப்பிடாம இருக்கிறதால எதுவும் மாற போகிறதில்ல, மாறா உனக்கு தான் உடம்புக்கு கெடுதல் வரும் என்றான். ஒழுங்கா வாடி என்று வலுக்கட்டாயமாக சண்முகி இழுக்க வேறு வழியின்றி கூடவே சென்று காரில் ஏறினாள். ஏதோ சாப்பிடுவதாக பேர் பண்ணி அவள் கொறிக்க சண்முகியும் வருணும் சாப்பிட்டுவிட்டு மூவருமாக கௌரியின் வீட்டிற்கு செல்ல வீடு பூட்டியிருந்தது. விசாரித்ததில் கௌரி ஓடிப்போய்விட்டதாகவும் அந்த அதிர்ச்சியில் அவளின் அப்பா இறந்துவிட அவளின் அம்மாவை கௌரியின் மாமா அழைத்து சென்று விட்டதாகவும் தகவல் கிடைத்தது. கண்ணீர் மல்க, இல்லை வருண், கௌரிக்கு கண்டிப்பாக ஏதோ நடந்திருக்கு என்றவளிடம், பொறுமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் டிடெக்டிவாக இருக்கான், அவன்கிட்ட கௌரி பற்றின விவரம் ஏற்கனவே சொல்லி விசாரிக்க சொல்லியிருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிரும், அவன் கொஞ்சம் பெரிய தலை தான் என்றான் வருண். அவங்க மாமா வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா என்று சண்முகி விசாரிக்க யோசித்த பூர்ணி, எங்களோட படித்த அஜிதா வீட்டு பக்கம்னு கௌரி சொல்லியிருக்கா, அவ வீடு இருங்க என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கிட்ட கேட்டு சொல்கிறேன் என்று ஃபோன் செய்து கேட்டவள் அட்ரஸை வருணிடம் சொல்ல, ரொம்ப சௌரியமாக போச்சு, அங்கே தான் தினேஷோட ஆஃபீஸ் இருக்குது, அதான் அந்த டிடெக்டிவ், வாங்க போகலாம் என்றபடி காரை ஸ்டார்ட் செய்தான். கௌரியின் மாமா வீட்டிற்கு செல்லும் முன் தினேஷின் ஆஃபீஸிற்கு முதலில் வருண் சென்று விவரம் சொல்லி அவனையும் அழைத்து கொண்டே சென்றனர். வருண் எல்லாம் சொன்னான் சிஸ்டர், என்னோட ஸ்டாஃப்ஸ் ரெண்டு பேரை கௌரியோட காலேஜு அப்புறம் வீட்டு பக்கத்தில் எல்லா பக்கத்துலேயும் போய் நியூஸ் கேதர் பண்ண சொல்லியிருக்கிறேன். எனி டைம் கால் வந்துடும், இன்றைக்கே எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடலாம், don't worry என்று பூர்ணிமாவிடம் சொல்ல அவள் மையமாக தலையாட்டினாள். கௌரியின் மாமா வீடு வந்ததும் முதலில் இறங்கிய பூர்ணிமாவும் சண்முகியும் தினேஷ் சொல்லிக் கொடுத்தபடி கௌரி மாமாவிடம், வணக்கம், நான் கௌரியோட ஃப்ரெண்டு பூர்ணிமா, எனக்கு கல்யாண நிச்சயம் இருக்குது, அதான் நிச்சயத்துக்கு அழைக்கிறதுக்காக கௌரி வீட்டுக்கு போனேன். அவங்களோட அம்மா இங்கே இருக்கிறதா சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு சொல்லிட்டு போகலான்னு வந்தேன், நான் ஆண்டியை பார்க்கலாமா என்று கேட்டாள். ஃப்ரெண்டுன்னு சொல்கிற உன்னை நான் கௌரியோட நிச்சயத்தில் பார்க்கவே இல்லையே, அதுவும் இல்லாமல் எவ்வளவோ விஷயம் நடந்து போச்சு, அதுக்கு கூட நீ வரவே இல்லையே என்று சந்தேகமாக கேட்டார். இல்லை, அப்போது எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிருந்தது, அதான் வர முடியல என்ற போதும் நம்பாமல் அவர் பார்க்க அவரின் மனைவி, இல்லைம்மா, இப்போ சூழ்நிலையில் அண்ணியை தொந்தரவு பண்ண வேண்டாமே என்று கூற செய்வதறியாமல் பூர்ணிமா திகைத்தாள். ஆன்ட்டி, கௌரி இவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஆனால் அவளுக்கு இவ எப்படின்னு தெரியல. ஏன்னா நிச்சயத்துக்கு பிறகு இவளோட அவள் சண்டை போட்டுட்டா, அதனால் எந்த விஷயமும் தெரியாது. சரி, நம்ம நிச்சயத்துக்காவது அவளை கூப்பிடலான்னு தான் வந்தோம். அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிறவரும் அவரோட ஃப்ரெண்டும் காரில் தான் இருக்காங்க. நீங்கள் கௌரி அம்மாவை கூப்பிடுங்க, அவங்களுக்கு இவங்கள தெரியலன்னு சொன்னால் நாங்கள் போயிடுறோம் என்று படபடத்தாள் சண்முகி.
என்ன சத்தம் என எட்டி பார்த்த கௌரி அம்மா கோமதி பூர்ணிமாவை பார்த்ததும் ஓவென்று அழுதபடி ஓடி வந்து, பூர்ணிமா உன் ஃப்ரெண்டு இப்படி என்ன கேவலப்படுத்திட்டாளேம்மா என்று கட்டிக்கொண்டு அழுதாள். பூர்ணிமாவுக்கும் அழுகை வந்தது. ஆனால் கட்டுப்படுத்தியபடி, என்ன ஆண்டி சொல்றீங்க என்று கேட்க, அவ ஆசைப்பட்டவனை தானே நிச்சயம் பண்ணணும், அப்புறம் ஏன் இப்படி ஓடி போயிட்டா என்று கோமதி அழ, யாரு சொன்னா இத என்று கோபமாக பூர்ணிமா கேட்க, ராகவும் அவங்க வீட்டுக்காரங்களும் தாம்மா சொன்னாங்க என்று கோமதி கதற, கௌரியின் மாமாவும் அத்தையும் கூட கலங்கி நின்றனர். சத்தம் கேட்டு வருணும் தினேஷும் உள்ளே வந்தனர்.
அவர்களைக் கண்ட கௌரியின் மாமா அனைவரையும் வீட்டிற்குள் வருமாறு அழைத்தார்.
அழுது முடித்து சற்றே ஆசுவாசமான கோமதியிடம், ஆன்ட்டி இவர் வருண், எனக்கும் இவருக்கும் மேரேஜ் ஆக போகுது, இது அவரோட ஃப்ரெண்டு தினேஷ், இது என்னோட ஃப்ரெண்டு சண்முக சுந்தரி என்று அனைவரையும் அறிமுகப்படுத்தினாள் பூர்ணிமா. கைகூப்பி வணங்கிய கோமதி பூர்ணிமாவிடம், இவ்வளோ தூரம் நடந்துட்டும் நீ எட்டி பார்க்க கூட இல்லையா பூர்ணிமா என்று வருத்தத்தோடு கேட்க, ஆன்ட்டி கௌரி என் கூட சண்டை போட்டு பேசுறதில்ல, பொதுவாக அவள் பேசாட்டியும் நான் பேசுவேன், இந்த வாட்டி அவளோட செய்க செய்ய எனக்கு ரொம்ப வருத்தத்தை தந்துருச்சு ஆண்டி, எனக்கு அவ கூட பேசவே தோணலை என்று சற்று வேதனையோடு கூறினாள். அவ திமிரு அவ திமிரு தான் அவளுக்கு பிரச்சனையே. ஒரே பொண்ணுன்னு அவ அப்பா செல்லம் கொடுத்து கெடுத்து அதுவே அவருக்கு உயிருக்கு ஒல வச்சிருச்சே என்றபடி தேம்பினாள் கோமதி. என்னதான் நடந்துச்சு ஆண்டி என்று பூர்ணிமா கேட்க, பெருமூச்சை வெளியிட்ட கோமதி, காலேஜில் புது பிரின்சிபாலு ராகவோட சொந்தக்கார பொண்ணு மீரா வந்த பிறகு காலேஜில் நிறைய மாற்றம் வந்துட்டு, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டான்னு புதுசாக ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. கௌரிக்கு இது பிடிக்கலை, தினம் தினம் கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே இருப்பாள். நாங்கள் தான் நீ தான் கல்யாணத்துக்கு பிறகு வேலையவே விட போறிய, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, முடியலைன்னா இப்பயே விட்டுருன்னு சொன்னோம். அவளும் சரின்னுட்டா. அப்புறம் ஒரு நாள் ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் இவகிட்ட ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டா. இந்த வரேன் அப்படின்ட்டு போனவ தான் வரவே இல்லை என்றாள் கோமதி. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா என்று தினேஷ் கேட்க, பண்ணணும் தம்பி, ஆரம்பத்தில் நல்லா தான் பேசினாங்க, பிறகு அவள் ஓடி போயிட்டான்னு தெரிஞ்ச பிறகு எங்களை ரொம்ப கேவலமாக நடத்திட்டாங்க. அதை கேட்ட எங்கள் வீட்டுக்காரருக்கு அட்டாக்கே வந்து உடனே போய் சேர்ந்துட்டாரு என்று சேலை தலைப்பை வாயில் பொத்தியபடி அழுதாள்.
அவங்க போகும்போது எங்கே போகிறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போகலையா என்று வருண் கேட்க, காலேஜில் ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, என்னென்னு பார்த்துட்டு வரேன்னு தான் போனான். போனவ வரவே இல்லை. ஃபோன் பண்ணினா not reachable. ரெண்டு நாள் ஆகியும் வரலேங்கிறதுனால போலீஸுக்கு போனோம். ஆனால் அவங்க அப்படி அவள் போய் சொல்லிட்டு யாரு கூடயோ ஓடி போயிட்டதா சொல்லிட்டாங்கப்பா என்றாள் கோமதி. தினேஷின் மொபைல் ரிங்காக எடுத்து பேசியவன், my God, இம்மீடியட்டாக நம்ம எஸ்பி மனோகருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு. ஓ அப்படியா? இல்லை இல்லை இல்லை, இவர் ரொம்ப நேர்மையானவர் தான், கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பார். ஓ, தலைவனோட ஃபோட்டோவே இருக்கா? பெஸ்ட்டு, உடனே அதை எனக்கும் எஸ்பிக்கும் ஷேர் பண்ணு என்றபடி, டேய் வருண், இது காலேஜ் பொண்ணுங்களுக்கு குறி வைக்கிற கும்பல் சம்மந்தப்பட்டது. இதில் லக்கிலி ஒரு பொண்ணோட மொபைலில் அந்த கூட்டத்தோட தலைவனோட ஃபோட்டோவே இருக்குது. அதை எஸ்பிக்கும் எனக்கும் ஷேர் பண்ண சொல்லியிருக்கேன் என்ற போதே டிடிங் என்ற மெசேஜ் சத்தம் வர ஓப்பன் செய்த பார்த்த தினேஷ் மொபைலை உயர்த்தி அனைவரிடமும் காண்பித்தான். அதிலிருந்த ஃபோட்டோவை கண்டதும் என்று கையில் வைத்து அதிர்ந்தாள் பூர்ணிமா. இவனை தெரியுமா உனக்கு என்று வருண் கேட்க, இவன்தான் செந்தில் என்று கூற அனைவருமே அதிர்ந்தனர். தலைவனே யார் என்று தெரிந்துவிட்டது. இனி நடப்பது என்னவாக இருக்கும்? காத்திருங்கள் அடுத்த அத்தியாயம் வரை.
அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.